ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தோம்னா தங்க ரேட் வந்து கூடிகிட்டே போகுது. அதனால் சில பேரோடையது இன்னும் கூடுமா குறையுமா, ஏன் இப்போ வந்து 3 நாளில் வந்து தங்கம் வந்து குறைஞ்சிச்சு, அப்போ இன்னும் குறைஞ்சிட்டே வந்துருமா அப்படின்ற மாதிரி ஐடியா. இப்போ வந்து 3 நாளாக குறைஞ்சதுக்கு காரணம் என்னென்னா, தங்கத்தோடைய விலை வந்து அதிகமாக ஆக ஆக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருக்கிற நகையெல்லாம் நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து கடைக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு கிடைச்ச அளவுக்கு லாபம், இந்த அளவுக்கு இவ்வளோ ரேட் வந்திருக்கு ரீசனபிளாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தினோட அளவு வந்து விற்கிறதுக்கு தான் ரொம்ப அதிகம் வர்றதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, தங்கத்தினோடைய அளவு ரேட் வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்து இந்த தங்கத்தினோட விலைலாம் இன்னும் ரொம்ப எல்லாம் குறையெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. மேக்ஸிமம் குறைஞ்சா கொஞ்சம் தான் குறையும். ஆனால் தங்கத்தோட விலை எப்பயுமே ஏறிட்டு தான் போகும். போகிற காலத்துக்கு தங்கத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கிறோமோ நல்லது தான். பயப்பட தேவையில்ல. குறைஞ்சிருமோ, நம்ம எடுத்ததை விட குறைஞ்சிருமோ அப்படின்லாம் கவலைப்பட தேவையில்ல. கண்டிப்பாக இருக்கிறத பாதுகாத்து வச்சுக்கணும். நம்ம எடுத்தாலுமே நமக்கு வந்து ரேட்டெல்லாம் குறையும், ஒன்றுலாம் போயிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாது. தங்கத்தை எல்லாருனாலையும் எடுக்க முடியாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கலாம். அதுக்கடுத்து போகிற காலத்துக்கெல்லாம் பொண்ணு வீட்டிலலாம் யாரும் வந்து நகை வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்காதீங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ இருக்கிற ரேட்டில் நகையெல்லாம் எடுக்க முடியாது. இன்னைக்கு கேஷாக தான் கொடுப்பாங்க எல்லாரும். அந்த நிலைமைக்கு தான் வரணும். வரதட்சணை வந்து கொடுக்குறத நுப்பாட்டினாலே வாங்குறவங்க நுப்பாட்டிடுவாங்க. என் பிள்ளைக்கு விருப்பப்பட்டு செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சு போட்டு அவங்க கேட்குறாங்கன்றாங்க. தங்கத்தை ஏறுமா இறங்குமா நீ எப்படிம்மா சொல்கிறேன்னு எல்லாருமே கேட்பீங்க. நான் நியூஸில் கேட்ட விஷயத்தை தான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.